வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவங்க இங்கே எதுவும் ரெசிடென்ஸ் இருக்கான்னு தெரியல, பார்த்தா திடீர்னு கட்சி காரியகர்த்தாக்களோட சந்திப்புன்னு அவங்க ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணல, போயிட்டு வந்தவங்க இவங்க பல்சாக போட்டு விட்டுட்டாங்க. மூத்த தலைவர்கள் யாரையுமே காணாம். இங்கே பால் கனகராஜ், வினோஜ் பி செல்வம்னு சென்னைக்குள்ள இருக்கிறாங்க.
அவங்க தான் மூத்த தலைவர் தமிழ்நாட்டில். வேற என்ன ஒரு ஆள் செயலாளர் பால் கனகராஜ் ஒரு போஸ்ட்டில் தானே இருக்காப்புல இல்லை? அப்புறம் என்ன மூத்த தலைவர்? பாஜகவில் மூத்த தலைவர் யார்? அத்வானி வாஜ்பாயுமா கொண்டு வர முடியும்?
முரளி மனோகர்
இருக்கிற நாலு பேரை தானே கொண்டு வர முடியும். அந்த இது ஒருத்தர் இருப்பா ஜோசியர், ஆமாம், ஏதோ பதார்த்த ஜோதிடர் இருப்பார்.
ஜோதிடர் யதார்த்த
இவங்க தான் பெரிய ஆள் இன்னைக்கு. பதார்த்த ஜோதிடர் எப்படி ஆட்டையை போட்டு இந்த அம்மா ஏதாவது ஜோதிஷம் கீசியம் பார்த்துச்சுன்னா அதில் ஏதோ ஒரு கோடிக்கணக்கில் போட்டுடலாம், இல்லை ஏதாவது கான்ட்ராக்ட் எடுத்து இது பண்ணிடலாம்னு சொல்லி மேடம் உங்களுக்கு டைம் கொஞ்சம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இன்றைக்கி. ஆனால் அதை அதை பற்றிலாம் கவலைப்படாது. ஏன்னா என் வாழ்க்கையே நல்லா நேரம் சரியில்லாத நேரத்தில் தான் ஆரம்பிச்சுது அப்படின்னு இருக்காது. அதை எப்படியாவது இது பண்ணணும்னு பார்ப்பாங்க. எப்படியாவது எதையாவது சொல்லி கரெக்ட் பண்ணி ஏதாவது ஒரு கான்ட்ராக்ட் எடுத்துடலாமா, இது இந்த ஃபோட்டோவை காமிச்சு நிர்மலா ஓ நிதியமைச்சர் கூட இருக்காரா, அப்போ வந்து பெரிய ஆள் பதார்த்தம் பயங்கரமான ஜோதிடர் தான் அப்படின்னோடனே அதை காமிச்சு வேறவனுக்காச்சும் வெளிநாட்டுக்காரனுக்கு ஜோசியம் பார்ப்பாங்க. சிலோன்காரன் நிறையா பேர் ஏமாளிருக்கான். சிலோன்காரன் மலேசியாக்காரனுக்கு பார்த்து ஓ நிதி அமைச்சருக்கே நாங்கள் தான் தெரியும், போய் சும்மா தின்னுட்டு வந்திருப்பாங்க. ரெண்டு இட்லியை வச்சு சட்னியை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதை தின்னுவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இதை வச்சு மலேசியா சிங்கப்பூர்காரனை ஏமாற்றிடுவாங்க. இந்திய நிதியமைச்சருக்கே அவர் தான் விஸ்வகுரு, அவர் தான் ஜாதகம் பார்க்குறாரு, யார் பதார்த்தம் பதார்த்த ஜோதிடர் தான் பார்க்குறாரு, அந்த மாதிரி இது பண்ணிடுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இதுதான் சீட்டிங் கும்பலில் இது இதெல்லாம் ஒரு டெக்னிக் தான்.
இல்லை, இப்போ நிதியமைச்சர் இங்கே எதுவும் தனியாக அவங்களுக்கான ஸ்பேஸ் இல்லை.
இல்லை வாடகைக்கு இடம் பிடிச்சி கொடுக்குறேன். அண்ணாமலைக்கு நாலு லட்சம் வாடகை கொடுத்து வீடு பிடிக்கும் போது நிதியமைச்சருக்கு ரெண்டு லட்சம் கொடுத்து வீடு பிடிக்க மாட்டாங்களா? ஏன்னா அடிக்கடி வர வேண்டியது இருக்குது. இப்போ இப்போ என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா மத்திய பாஜகவில் இது வந்து வீர தமிழச்சி வீர தமிழச்சின்னு போகிற இடத்துலலாம் நீங்கள் தமிழச்சின்னு சொல்லி ஒரு பிராண்டு பண்ணுங்கள், அப்போ ஒரு தமிழச்சிக்கு இந்த ஊரில் நியாயம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி உள்ளே இறக்கி விடுவோம். அப்படியே கோயம்புத்தூர் பக்கம் போய் மிஷின்னு, வாடகை மிஷின்னு, இந்த தையல் மிஷின்னு இதெல்லாம் கொடுங்க. காலகாலத்துக்கு அதான் கொடுக்குறேன், நோட்டு புக்கு இதெல்லாம் கொடுத்து செல்வாக்கை பெருக்கி அவங்க செல்வாக்கில் வானதி ஜெயிக்கணும், தமிழிசையை ஒழிக்கணும், இது எல்லோரும் ஒரு பத்து சீட்டு வர மாதிரி ஏற்பாடு பண்ணுங்கள். சென்னையில் ஒரு வீடை பிடிங்க, கோவையில் ஒரு வீடை பிடிங்க. நான் இப்போ ஸ்டார் ஹோட்டல் வாடகை கொடுத்து கட்டுப்படி ஆகாது. அந்த அம்மா வந்து வேறு ஒன்றும் சாப்பிடாது, தயிர் சாதம் இந்த மாதிரி தான் சாப்பிடும், அப்பளம் வடைன்னு அது ஏதாவது ரெடி பண்ணி ஒரு ஆளை வேலைக்கு ஆளை போட்டிருக்கேன். இதுக்கு போய் ஸ்டார் ஹோட்டலில் போட்டு பஃபே காசு கொடுக்குற வேஸ்ட். அவன் ஐம்பது ஐட்டம் வச்சுருப்பான், இந்த அம்மா சாப்பிடாது.
அதிகபட்சம் சாலட்டும் தயிர் சாதமும் சாப்பிட போகுது, இல்லை சாம்பார் சாதம் சாப்பிட. இதுக்கு எதுக்கு அங்கே போய் ஸ்டார் ஹோட்டலில் வீடை பிடிச்சின்னு ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் கோயம்புத்தூரில் நல்லா பங்களா பிடிச்சி அங்கே எல்லாரையும் சந்தித்து பேசுகிற வைக்கணும். அப்போ தான் வந்து கேமரா வைக்கிறது இதெல்லாம் வைக்க மாட்டாங்க. இவங்க வீட்டுக்குள்ளே போய் வைக்க முடியாது, ஸ்டார் ஹோட்டல்லாம் வச்சு தான் கூப்பிடணும் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணியிருப்பாங்க. ரெண்டு இடத்துல வாடகைக்கு எடுத்திருக்காங்க. இப்போ சென்னையில் ஒரு வீடு வாடகைக்கு எடுத்திருக்காங்க. எடுத்து இதுதான் நிர்மலா மாமி வீடுன்றிருக்காங்க. இப்போ இங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. இதுதான் வைத்தறிச்சலாக இருக்குது யாருக்கு? தமிழிசைக்கு. என்னடா இந்த அம்மா நம்ம அங்கே பூந்து நிதியமைச்சர் கேட்டால் நிதியமைச்சரை போய் நம்ம ஏரியாவில் வீடு பார்த்து வச்சுருக்காங்க. இது என்ன நடக்குதுன்னே அதுக்கு ஒன்றுமே புரியாது. அதோட சீன் அடுத்து இதுதான் உள்ளாட்சி தேர்தல் தான் இருக்குது.
ஊரக உள்ளாட்சி அடுத்து இன்னும் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு முன்னாடியே அடுத்து முடிஞ்சு வந்துடும்.
எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அது உள்ளாட்சி தேர்தல் நடத்துவாங்க.
அதுதான் இங்கே.
அந்த தேர்தலில் ஏதாவது சீட்டு கேட்கலாம், அதுக்கான தள்ளி விட்றாங்க. நிர்மலா கைட்டெல்லாம் மோதி ஜெயிக்க முடியாது. நிர்மலா பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு போனான்னா பிரச்சாரத்துக்கு கூப்பிட்டு போகணுன்னு அழிஞ்சா நிர்மலா அழிஞ்சுன்றக்காக தான் வரும். ஸோ அந்த மாதிரி தான் இப்போ இவங்கெல்லாம் போய் பார்த்துருக்கேன். பதார்த்த ஜோதிடர் பல்லவி இவங்க எல்லாம் ஒரு கூட்டமாக போய் பார்த்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துருக்காங்க.
இல்லை, இப்போ அண்ணாமலை நெருக்கமானவங்களாம் வேற பக்கம் தாவறாங்களா இல்லை?
இல்லை தாவலை நடிப்பாங்க. மேடம், நம்ம அண்ணா யார் தலைமை, மத்திய தலைமை யாரை தலைவராக சொல்லுதோ அவங்க தான் தலைவர். அவர் இல்லைன்னா ராஜா அண்ணன், தமிழிசை அக்கா வந்தாங்கன்னா அவங்க அப்படின்னு சொல்லி உள்ளே என்ன நடக்குன்னு பார்த்து எல்லாம் அண்ணாமலைக்கு ஃபோனை போட்டு சொல்லிங்க, அண்ணா தெரியுமாண்ணா இன்னைக்கு பயங்கரம்ண்ணா, உங்கள் எதிரிகள்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்கண்ணா, நிர்மலா மாமியை வந்து அவ்வளோ இதாக போகிறாங்கண்ணா, அப்படி இப்படி அப்படி பண்ணான்னு சொல்லி எல்லா ஆளாளுக்கும் ஒவ்வொன்று போட்டு விடுவாங்க. தமிழிசையை ஒதுக்கிட்டாங்கண்ணா, அப்படியா அது ஒதுக்கட்டுமையா அப்படின்னு. அது ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்கு. ராஜா ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்காப்புல, வானதி ஒரு ட்ராக்கில் போயிட்டுருக்காப்புல, Nirmala Sitaraman ஒரு ட்ராக்கில் போயிட்டு, இப்போ அஞ்சு ட்ராக் இப்போ வரைக்கும் போகுது. அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு.
H Raja இன்னொரு விஷயத்தில் திடீர்னு பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரே கொந்தளிப்பு. ராகுல் காந்தி பண்ண விவகாரத்தை ஒரு ஆங்கில ஊடகம் ஒரு நாள் முழுக்க டிபேட் பண்ணியிருக்காங்க. இஸ் ராகுல் ஆன்டி இண்டியன் அப்படின்னு ஆர்டிவி. அதுவும் எப்படின்னா இவங்க பத்து நிமிஷத்து பேட்டி நாள் பூரா லைவ்ல லூப்பில் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி போட்டிருக்காங்க.
ஆமாம்.
அதை ஒரு நாள் முழுக்க டிபேட் பண்ணுற அளவுக்கு ராகுல் பண்ணியிருக்காரு. இவர் அமெரிக்காவில் பேசினதை பார்த்து அமெரிக்க ஊடகமே ஷாக் ஆயிருச்சு, இவ்வளவு தேச துரோகியா இருக்காருன்னு அவங்களே ஷாக் ஆயிட்டாங்க அப்படின்னு.
ம் ஆகட்டும், இப்போ என்ன இப்போ ஆகட்டும். ஆனால் அமெரிக்காக்காரன் ஆகிட்டு போகிறான், உனக்கு என்ன? அவன் சாக்காரன் சாக்காரன் அமெரிக்காரன் சாக்காரன் நல்லதா? இப்போ அவன் வந்து தேச பக்தன். அவன் ஆர்டிவி யார்? உங்கள் எச்ச தான். உங்கள் எச்சத்தை எச்ச சோதை தின்னுட்டு வேலை பார்க்குறவன் தான் அவன். நீங்களாக ஒன்று போடுவீங்க, நீங்களாக ஒன்று ஒரு மூணு நாலு நாளைக்கு போனால் டிபேட் பண்ணால் நீ ஏன் சொல்லிச்சிங்க மாற்றி மாற்றி, அதுக்கு என்ன இருக்குது? அப்படி தான் அதை பார்க்க முடியும்.
இல்லை இப்போ ஆனால் பிரதமர் அங்கே போயிருக்காரு. அவர் திரும்ப திரும்ப பிரதமர் இன்னைக்கு ரெண்டு முறை அவரோட ட்வீட்டில் போட்டாப்புல, பைடன் அவர்களை சந்திக்க போகிறேன், பைடனோட சந்திப்பு இருக்கிறதுன்னு. ட்ரம்ப் வந்துடக்கூடாதுன்னு பதறாரோ?
ட்ரம்ப் வந்துடக்கூடாதுன்னு பாருல, ட்ரம்ப்பை இப்போ ஆதரிச்சா ட்ரம்ப் வந்து ஆதரிப்பாப்புல. பைடன் பைடன் திருப்பி திருப்பி போட்டால் ட்ரம்ப் மட்டும் தப்பி தவறி ஜெயிச்சாப்புலன்னு வைங்க, ட்ரம்ப் தான் ஜெயிப்பாப்புலன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ட்ரம்ப் ஜெயிச்சா அப்புறம் கச்சேரி. ஏற்கனவே பைடன் கவர்மெண்ட்டு கூட இருந்தே பல இதில் லாக் பண்ணி வச்சு மோடியை ஒழிக்கணும்னு பல சதி வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ கூட நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க அஜித் தோவலுக்கு. நோட்டீஸ் அனுப்பி, இது வரலாற்றில் நடக்காத ஒரு விஷயம். ஒரு நாட்டுடைய ஒரு அமைப்புடைய தலைவருக்கு எந்த ஆதாரமும் இல்லாமல் ஒரு நோட்டீஸை தட்டி விட்டுருக்காங்க. இதுக்கா இது என்னென்னா மோடிக்கு செக் வைக்கிறாங்க. தோவலுக்கு செக் வச்சு என்ன பண்ண போகிறாங்க? மோடிக்கு செக் வைக்கிறாங்க. அதனால தான் போய் விழுந்தடிக்கிறார், ஐயோ பைடன் பைடன்னு. அடுத்து பைடன் அடுத்து பைடன் வாழ்க்கை இன்னும் மூணு மாதம் தான், பிராய்லர் கோழி மாதிரி தான்.
அரசியல் வாழ்க்கை.
பைடன் அரசியல் வாழ்க்கையை முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் வந்தாப்புலன்னு வைங்க, நாசம்தான், சர்வநாசம். என்ன பண்ணுறாங்கன்னு மட்டும் பாருங்கள், அது நம்மளே தடுக்க முடியாது.
பாண்டே எடுத்தது சொன்னது வெறுப்பேற்றணுங்கிறதுக்காக விஜய் பண்ணாரான்னு தெரில. அவருடைய ப்ரொஃபைல் பிக்சரில் இருந்த அந்த நெத்தியில் கு குங்குமம் இருந்த ஃபோட்டோ எடுத்துட்டு எதுவுமே இல்லாமல் ஒரு ஃபோட்டோவை நீங்கள் ஏற்றிட்டாங்க. ஊடகங்கள் உடனே இது என்ன குறியீடு அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பாண்டே வந்து பார்த்தீங்களா இந்து விரோதின்னு நான் அப்பயே சொன்னேன்ல அப்படின்னு அவர் ஒரு பக்கம் கொந்தளிச்சிக்கிட்டு இருக்காப்புல. இது விஜய் எதுக்கு அது நெத்தியில் பொட்டு வச்சு முதல்ல போடணும், குங்குமம் வச்சு எதுக்கு எடுக்கணும்?
இல்லை அதெல்லாம் ஒரு குறியீடாக பார்க்க முடியாது. ஒருத்தர் வந்திருப்பான், பொட்டு வச்சுட்டு வரும்போது ஃபோட்டோ எடுத்துருப்பாங்க, அதை போட்டிருப்பாப்புல. இப்போ வேறு ப்ரொஃபைல் ஃபோட்டோ மாற்றலான்றப்ப பொட்டு வைக்காமல் ஃபோட்டோ எடுத்துருப்பேன், இவ்வளோ தான்.
பல பேர் எடுக்கிற செல்ஃபியெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்காங்கல்ல.
இது மாற்றிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தான் பாண்டேக்கு வந்து பொழப்பு ஓடணும்ல. மாதம் மாதம் இப்போ வாடகைலாம் சொந்த வீடு தான். ஸோ இருக்கும்போது ஸோ செலவு காசு வேணும்ல. எதையாவது ஒன்று பேசினா தானே, ஏதாவது ஒன்று வடைக்கடையை போட்டால் தானே வடை விற்கும், ஏதாவது பொழப்பு ஓட்ட முடியும் அப்படின்ற கதை தான்.
விஜய் வந்து ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லலை? அது ஃபேக்ட் தானே. நான் கேட்டேன்னா உடனே நீங்கள் அந்த மத அரசியலுங்கிறீங்க, அது உண்மை தானே. அப்போ இந்துக்கள்லாம் உங்களுக்கு கிழிக்கிறையா அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க
அவர் வேறு எந்த மதத்துக்கு வாழ்த்து சொன்னார்? எதுக்குமே இப்போ அவர் கட்சியை ஆரம்பித்து எங்கே கூட்டம் நடத்தினான்றதுலேயே குழப்பத்தில் இருக்காப்புல. அவருக்கு இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியானே அவருக்கு தெரியாது. அவர் அந்த முப்பது அடி கதவை திறந்து வீட்டை விட்டே வெளியே வர்றதில்லை. வெளியில் என்ன, வெளியில் வந்தால் தானே தெரியும் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தி, இன்னைக்கு சரஸ்வதி பூஜை, இன்றைக்கி ஆயுத பூஜை, இன்றைக்கி கிறிஸ்மஸ்ன்னு. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறவங்களுக்கு என்ன தெரியும்? அவரே குழப்பத்தில் யாரை புச்சி பாபு என்ன பண்ணலாம், இது என்ன பண்ணலாம், கட்சி பொதுச் செயலாளரை குஷ்புவை போடலாமா, ரீமா சென்னை போடலாமா, இல்லை திரிஷாவையே கொண்டு வந்துடலாமான்னு யோசிச்சுட்டு இருக்காப்புல. அவரே குழப்பத்தில் இருக்காங்க. அவரை போய் அந்த வாழ்த்து சொல்லு இந்த வாழ்த்து சொல்லுன்னா என்னத்தை சொல்கிறது?
அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டாக்டர் தமிழிசை அவர்கள் கிட்டத்தட்ட அவங்களுக்கு என்ன சந்தோஷம்னா ஒரு பதினேழு மண்டலத்துக்கு அவங்கள பொறுப்பாளராக போட்டு மேலிட பார்வையாளராக போய் ஆளை சேர்க்குறாங்களா இல்லையான்னு பார்க்க சொல்லி அவங்கள நியமிச்சிட்டாங்க. நீலகிரி, கோயம்புத்தூர் போய் ஈரோடு போய் திருப்பூர் அப்படின்னு ட்ராவலில் இருக்காங்க. டெய்லி ஒரு ஸ்டேட்டு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போய் ஏழு இடத்துல ஆள் சேர்க்குற கூட்டம் ஒவ்வொரு நாளும் அப்படின்னு ரொம்ப பிஸியாக இருக்காங்க. சேர்த்துருவாங்களா ஆட்களை?
டெய்லி பத்து பேர் முப்பது பேர்னு சேர்த்தா எத்தனை ஆண்டுகள், நாற்பது வருஷம் ஆனாலும் ஒரு லட்சத்தை தாண்டாதே.
சும்மா அதாவது எங்கள் ஆத்துக்காரரும் போர்ட்டுக்கு போகிறாருன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வண்டி ஏற்றி விட்ருக்காங்க. கட்சியில் வந்து வீட்டில் தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லி இங்கேயும் சரி கட்சி ஆஃபீஸுக்கு போனால் சரி டீசலை போட்டு விடுங்க அந்த அம்மா போட்டோம்னா அங்கங்கே ரூமை போட்டு கொடுத்து தங்கிட்டு என்னென்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருப்பாங்க. அதுதான் அந்த அம்மா வாழ்க்கை ஓடுதில்லை, ஏதோ பொழப்பு ஓடணும்லங்க, ஏதாவது ஒன்று பண்ணணும். வீட்டிலே உட்காந்துருந்தா யார் சொ இது பண்ணுறது, அடுத்த கட்டமாக ஏதாவது பண்ணணும்ல, அதுக்காக போயிட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா கடைசியில் எம்எல்ஏ சீட்டு கொடுப்பாங்க பாருங்க. கவர்னராக இருந்துட்டு எம்பி சீட்டு கொடுத்து மண்ணை கவ்வி, எம்எல்ஏ சீட்டு கொடுத்து அதுலேயும் மண்ணை கவ்விட்டு அடுத்த உள்ளாட்சி தேர்தலில் சென்னை கவுன்சிலர் சீட்டு கேட்கும். அதனால உமானந்த் வந்து கொடுத்துருக்கீங்க, எனக்கு சைதாப்பேட்டை கொடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உமானந்தனுக்கு பக்கத்து வாடா, அட்லீஸ்ட் கவர்னர் மாளிகை கிண்டி பக்கம் வச்சு கூட
ஆமாம் கொடுங்க. அல்ல அந்த கவர்னர் வேறு, அவங்க ஓட்டு போட மாட்டாங்க.
அது வேற ஏதாவது இருந்தாலும் மாளிகை பக்கமாக நான் பார்த்துக்க.
ஏதோ பிஜேபி ஆஃபீஸ் இருக்கிற பக்கமாக கொடுங்கன்ற மாதிரி அங்கேயே டி நகர் கேட்டாலும் கேட்கும்.
கமலாலயத்துலேயே டி நகர்லேயே
டி நகர் தான் உமானந்த் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மேற்கு மாம்பலம்
மேற்கு மாம்பழம், கிழக்கு மாம்பழத்தை கொடுங்க, இல்லை மத்திய அப்படி ஒரு தொகுதியே இல்லைன்னு ஏதாவது ஒன்று போட்டு அந்த பக்கத்தில் கொடுங்கப்பான்னு சொல்லி எதாவது வாங்கி கவுன்சிலர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
என்னைய கூப்பிட்டு டி நகரில் கூட்டமெல்லாம் போட்டாங்க வீரவாழ்ல.
அப்போயே நிறையா பேர் கூட்டினாங்க, ஒரு நாற்பது ஐம்பது பேர். அதனால் வாங்கியே போடலான்ற மாதிரி அவர் இருக்கும். ஏன்னா அடுத்த கவுன்சிலர் தான் அந்த இதில் திரிசா இல்லைன்னா திவ்யான்னு வாங்கல
இல்லை, கவுன்சிலர் தேர்தலில் சீட்டு ஜெயிக்கிறது.
சீட்டு கொடுப்பாங்க. அந்த ஜெயிக்கிறது ஜெயிக்காத அது இறைவன் செயல், அது என்ன பண்ண முடியும்? அது முன் ஜென்ம பாவமாக புண்ணியம் செஞ்சுருந்தா ஜெயிக்கலாம், பாவம் செஞ்சுருந்தா என்ன பண்ணுறாங்க?
ஏன்னா தமிழிசை இதை நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கணும். மிக மிக மனசு வலிக்கக்கூடிய செய்தி,
நீங்கள் எடுத்துங்க பாடமா. பாடம் எவன் தீ லட்டு திங்கிறவன் தானே பாடத்தை எடுத்துக்கணும். லட்டு திங்காதவனுக்கு எதுக்கு பாடம்?
மிக மிக மனசு வலிக்கக்கூடிய செய்தின்னுட்டு கோவிலை விட்டு அரசாங்கம் வெளியில போயிட்டு மத நம்பிக்கையுடைய பக்தர்கள் கையில் எடுக்கணுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
மட பக்தர்கள் தானே, மத பக்தர் இப்போ பக்தர் இப்போ பண்ணாடைங்க தானே அங்கே இருக்கான். அப்புறம் ஆனால் மத நம்பிக்கை இல்லாதவனா இருக்கான். அரசு கையில் இல்லையே அது. தேவ திரு திருப்பதி தேவஸ்வம் போர்டுன்றது தனியாரில் இருக்குது. திருப்பதி தேவஸ்தானம் தனியாரில் நிர்வகிக்கிறாங்க.
அதில் உங்கள் கட்சிக்கு எம்எல்ஏ வேற உறுப்பினராக இருக்காங்க,
உங்கள் கட்சிக்காரன் பூரா அதில் இருக்கான். இப்போ ஆட்சியில் வந்தவன் பூரா மாறிடுவான். எல்லா திருட்டு பயிலும் அங்கே பாதி பேர் அங்கே தான் இருக்கான்.
பெரிய பெரிய சீட்டிங் கேஸில் மாட்டினவங்க,
மாட்டினவன் எல்லா பேரும் கொள்ளை கேஸில் மாட்டினவன், சிபிஐ கேஸ் எல்லாருமே அதில் தான் இருக்கான்.
தங்க கடத்தல்.
அப்புறம் இன்னும் யாருக்கு எந்த பக்தர்கிட்ட கொண்டு போய் கொடுக்க சொல்லுது? எதையா வாய்க்கு வந்தது வளருதுங்க. அதை போய் பாவம் மன ரீதியாக பாதிக்கப்பட்டு பதவியும் இல்லை, இது இல்லை, எதிர்காலமும் இல்லை கட்சியில் அப்படிங்கும்போது எதையா அண்ணாமலை வர்றதுக்குள்ளே எதையா ஒன்று பண்ணிட மாட்டோமா அப்படின்ற மாதிரி அப்படியே கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அதாவது தீச்சட்டி ஏந்தி போவாங்க பாருங்க பெண்கள்லாம், க ஒரு கையில் வேப்பலை ஒரு கையில் தீச்சட்டி, அந்த ரேஞ்சில் இப்போ இருக்கு. எதையாவது ஒன்று பண்ணி ஆகணும், ஏதாவது ஒரு தீயில இறங்கி ஆகணுன்ற வேள்வியில் இருக்காப்புல தமிழிசை. அது என்ன நடக்குதுன்னு அண்ணாமலை வந்தால் தான் தெரியும்.
நம்ம ஊடகவியலாளர்கள்லாம் கிளம்பி போய் இன்னைக்கு அது புரட்டாசி மாதம் சனிக்கிழமை அங்கே லட்டு வாங்கிட்டு வரவங்கிட்ட நீங்கள் எப்படி உணர்றீங்க? இப்போ லட்டு சர்ச்சைக்கு பிறகு லட்டு உங்களுக்கு கொடுக்குறாங்களா, போதுமானதாக இருக்கா? பார்த்தா கூட்டம் அலமோதி லட்டு க பத்தலை, எக்ஸ்ட்ரா கேட்டால் கொடுக்காத லெவலுக்கு இருக்குன்னு ஒரு பக்கம் இருக்கிறது
இல்லை, அதாவது இப்போ அங்கே போகிறவன் அசைவம் சாப்பிட்றவன் தாங்க எண்பத்தஞ்சு பர்சன்ட். நீங்கள் டோட்டல் பாப்புலேஷன்லேயே பிராமணர்கள் மூணு பர்சன்ட் தான் இருக்காங்க. அப்போ அந்த படி பார்த்தீங்க அப்படின்னா கூட மூணு பர்சன்ட் பிராமணர்கள் கோயிலுக்கு போக போகிறதில்ல, மீதி தொண்ணூற்றேழு பர்சன்ட் அதர்ஸ் தான் இருக்காங்க. சரி, அப்போ அந்த அதர்ஸ் போகும்போது ஒரு எண்பது பர்சன்ட் பேரை நான்வெஜ் சாப்பிட்டுட்டு விரதம் இருந்து போகிறவன் தான். அவனுக்கு வந்து லட்டில் ப என்ன கலந்துருந்தாலும் அவனுக்கு அதை பற்றி கவலை இல்லை.
பெருமாளுக்கு படைச்சது விடு.
அவன் படைச்சதை நீ கொடு, ஒரு பிரசாதமாக வாங்கிட்டு வந்துடுவான். அதனால் இதெல்லாம் வந்து தொடர்ந்து லட்டு சாப்பிட்றவனா பாதிக்காது.
இல்லை, இந்த லட்டெல்லாம் எல்லாத்தையுமே கொண்டு போய் வச்சு படைக்கிறாங்க. இவங்க செஞ்சு வைக்கிறது பிஸ்னஸ் தானே.
செஞ்சு விற்கிறது தான், படையல் பண்ணிட்டா தோஷம் கழிச்சிருன்றது தான். ஏன்னா அதை பிடிச்சிட்டாங்க, இப்போ மாற்றிட்டாங்க. அப்பயே நெய்யெல்லாம் ஜூலை மாதமே திருப்பி அனுப்பிட்டாங்க திண்டுக்கலுக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அதனால அவங்க சரி ஃப்ரெஷ்ஷாக வர நெய் அப்படின்னு வாங்குவாங்க.
இல்லை, இப்போ அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லை, பிடிக்கிற லட்டெல்லாம் பெருமாளை வச்சு படைக்கிறாங்களான்னு நான் கேட்குறேன்.
எல்லா லட்டையும் வந்து பெருமாளுக்கு படைச்சாங்க. ஏன்னா இடம் வேணும்ல.
ஏன்னா ஒரு நாளைக்கு மூணு லட்சம் ஒரு நாளைக்கு மூணு லட்சம் லட்டு
பெருமாளே பத்துக்கு பத்து இடத்துல தான் இருக்காரு. மூணு லட்சம் லட்டை கொண்டு போய் படைச்சு அது என்ன ரோலிங் ரோலர் ஸ்கேட்டர் அனுப்பிடுவாங்க.
அதுவே ஏன்னா ஒரு நாளைக்கு மூணு லட்சம் லட்டு வரைக்கும் போகுது.
சும்மா பேருக்கு ஒரு நாலு லட்டை வச்சுட்டு அது டெய்லி பூஜை நடக்கும்.
பேட்சுக்கு ஒன்று.
பேட்சுக்கு ஒன்று எடுத்துகிட்டு போய் புது லட்டு ரெடி ஆகிடுச்சு கொண்டு போய் வையா பெருமாளுக்குன்னா அவர் என்ன பெருமாள் எடுத்து நாலு லட்டு சாப்பிட்டா பார்க்க போகிறாரு. படைப்பாங்க ஐதீகப்படி, படைச்சிட்டு அது ஒரு பக்கம் வியாபாரம் போயிட்டே இருக்கும்.
ம்
அந்த மாதிரி மரத்தை வச்சவன் தண்ணி ஊற்றுவான் அப்படின்ற மாதிரி கதை தான் அது.
பாப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல், பல விஷயங்களை அதனுடைய அரசியலில் நம்ம எப்படி பார்க்கணும் அப்படின்னு பகிர்ந்துருக்கிறீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.